ஒரே நாளில் உங்களுக்கு இருக்கிற சளி, இருமல், மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்பு எல்லாமே சரியாகணுமா? அப்போனா இந்த ட்ரீட்மெண்ட்டை மட்டும் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் இது மாதிரி ரெண்டு வெத்தலையை எடுத்து காம்பை மட்டும் பிச்சுட்டு நல்லா வெத்தலையை துணு துணுக்கா பிச்சு போட்டுடணும். ஏன்னா அந்த வெத்தலை பாக்டீரியா எதிர்ப்பு பண்பை கொண்டது. சுவாச பாதையில எந்த ஒரு பிரச்சனையும் வராம பாத்துக்கும். இது கூடவே கொஞ்சோண்டு மிளகையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா மிளகு தொண்டை கரகரப்பு, இருமல் வராம பாத்துக்கும். இந்த துளசியில வைரஸ் மற்றும் கிருமி எதிர்ப்பு ஆற்றல் அதிகமாக இருக்கு. இது நம்ம உடம்புல இருக்கிற சளியை தளர்த்தி ஈஸியாவே வெளியே வர வச்சிரும். இது மாதிரி அந்த மூணையும் போட்டு நம்ம வச்ச ஒரு டம்ளர் தண்ணி சுண்டி அரை டம்ளர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா இது மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கடைசியா அது கூட ஒரு ஸ்பூன் தேனையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா தேன்ல அதிகப்படியான ஊட்டச்சத்து இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த தேன்ல நம்ம உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாவே இருக்கு. நானும் இதை எல்லாத்தையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கி தம்பி ஒருத்தவனுக்கு குடிக்க சொல்லி கொடுத்துட்டேன். ஆனா முக்கியமா இது குடிக்கிறதுக்கு ஒரு மிதமான சூட்ல இருக்கணும். அப்பதான் அந்த ட்ரீட்மெண்ட் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். ஏ தம்பி, இந்த கசாயத்தை ஒரு நாளைக்கு நீ ரெண்டு வேளை குடிச்சா மட்டும் போதும். உனக்கு ஏற்படக்கூடிய சளி, இருமல், மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்பு எல்லாமே ஒரே நாள்ல சரியா போயிடும். உன்னால முடிஞ்சா இதை வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு கூட குடி, உனக்கு ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பிக்கு குடுப்பாட்டிட்டு பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி, இருமல், மூக்கடைப்பு எல்லாமே சரியா போறதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.